Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி January எட்டாம் தேதி காலை நிலவரப்படி சர்வதேச அளவில் நிலவரங்கள் எப்படி இருக்குது, இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு அதாவது January ஏழாம் தேதி நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து இருமுறை ரேட் வந்து அப்டேட் ஆகிருந்துச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராம் இரநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி எட்டாம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய விலை இறக்கம் வந்து போயிருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து எண்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தாறு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் ஒரு சிறிய விலை இறக்கம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி தங்கம் விலையில் ஒரு சிறிய இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, நமக்கு பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அந்த விலையிலிருந்து ஒரு இருபது ரூபாயிலிருந்து ஒரு அறுபது எழுபது ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னும் நமக்கு ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, அதில் சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி தங்கம் விலையில் ஒரு சிறிய விலை இறக்கத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் ஒரு சிறிய விலை இறக்கம் வந்து இருக்குது. ஒரு கிராம் வந்து நமக்கு இரநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்னு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அந்த விலையிலிருந்து ஒரு ரெண்டு ரூபாயிலிருந்து ஒரு ஆறு ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இடைப்பட்ட நேரம் நமக்கு இன்னும் ஒரு மணி நேரம் கிட்ட இருக்குது. அதில் வந்து ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் மாறலாம். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு விலை இறக்கத்தில் தான் வந்து சர்வதேச அளவில் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.